வணக்கம். நட்சத்திர தோஷமும் பரிகாரம் வரிசையில் அடுத்ததாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். 1 மற்றும் 2 மற்றும் 4ஆம் பாதங்கள் தோஷமற்றது. 3ஆம் பாதத்தில் முதல் 4 நாழிகைக்குள் குழந்தையானது ஜனனமாயிருக்கின் தந்தைக்கும் தாயாருக்கும் தோஷம். அதாவது ஆண் குழந்தையாக பிறந்தால் தந்தைக்கும், பெண் குழந்தையாக பிறந்தால் தாய்க்கும் 9 மாதம் வரை தோஷமானது நீடிக்கும். இந்த தோஷம் நீங்குவதற்கு சொர்ண தானம் செய்ய வேண்டும். அத்துடன் சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்ய வேண்டும். இத்தகைய பரிகாரங்களை செய்யும்போது ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. இந்த எளிமையான பரிகாரங்கள் மூலியமாக ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தினை சீரும் சிறப்புமாக அமைத்து கொள்ள முடியும். வாழ்வில் வரும் தடைகளை நிவர்த்தி செய்ய முடியும். மேலும் தாய் தாய் வழி உறவுகள் மேம்படு அடையும். அதே போல மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரமாதலால் மன வலிமை அதிகமாகும். புத்தி சாதுரியத்துடன் செயல்படுவீர்கள். அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு திடீர் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா இதுக்கு சொல்யூஷன் எதுதான் அப்படின்னு கரெக்டாக செஞ்சு வெற்றி காண்பீர்கள். ஸோ குழந்தையானது நான் சொன்னபடி இவ்வாறு பிறந்தால் கூறிய பரிகார வழிபாடுகளை செய்து நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சிறப்பான வாழ்க்கை அமையும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகளை பார்த்து தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ளவர்கள் இந்த பதிவில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை கொடுத்துள்ளேன். இந்த வாட்ஸ்அப் எண்ணில் அணுகவும். ஜோதிட பலன் கூறுவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.